திருப்பரங்குன்றம் கும்பாபிஷேக விழாவில் இஸ்லாமியர்கள் அன்னதானம் வழங்கிய நிகழ்வு சமூக நீதிக்கு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. திருப்பரங்குன்றம் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஹஜ்ரத் சுல்தான் சிக்கந்தர் தர்கா பள்ளிவாசலில் அன்னதானம் வழங்கப்பட்டது. சுவாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் பள்ளிவாசலுக்குள் அமர்ந்து உணவருந்தினர். திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான பிரச்சினைக்கு பிறகு நடைபெறும் கும்பாபிஷேகம் என்பதால் பிரச்சினைகள் ஏதும் எழுமோ என்ற அச்சம் இருந்த சூழலில் இந்து இஸ்லாமியர் உறவு சமூக நீதிக்கு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது.
முருகனின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் கோவில் கும்பாபிஷேகத்தில் மலேசியாவைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டனர். மனம் குளிர கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்த அவர்கள் முருகனையும் தரிசனம் செய்தனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்த மலேசியா பக்தர்கள் திருப்பரங்குன்றம் கும்பாபிஷேகத்தை பார்த்ததை மிகவும் பாக்கியமாக கருதுவதாக தெரிவித்தனர்.
இது ஒரு பெரிய பாக்கியம், ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன்.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
மலேசியால இருந்து வந்திருக்கோம்.
மலேசியால இருந்து. இது திரு குடமுழுக்காக வந்திருக்கீங்களா?
அதுக்காக தான் வந்தோம்.
படை முருகனோட முதல் படை வீடு இது. இங்க வந்து நீங்க இந்த குடமுழுக்க பாத்திருக்கீங்க, இது எப்படி ஃபீல் பண்றீங்க?
கண்டிப்பா அம்மா சொன்ன மாதிரி எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. அதனால வெரி கிரேட்ஃபுல்,
வெரி பிளஸ்ட். பாக்கியமா இருக்கு. அதான் சொன்னாங்க, யாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது, கிடைச்சது வந்து ரொம்ப கிரேட்ஃபுல்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் திருவாய் மலர்வாய் திங்கள்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.